முப்பத்து ஒன்று மு இப் ப இத் து முப்பத்து ஓ இன் று ஒன்று முப்பத்து ஒன்று. முப்பத்து இரண்டு மு இப் ப இத் து முப்பத்து இ ர இன் டு இரண்டு முப்பத்து இரண்டு. முப்பத்து மூன்று மு இப் ப இத் து முப்பத்து மூ இன் று மூன்று முப்பத்து மூன்று. முப்பத்து நான்கு மு இப் ப இத் து முப்பத்து நா இன் கு நான்கு முப்பத்து நான்கு. முப்பத்து ஐந்து மு இப் ப இத் து முப்பத்து ஐ இன் து ஐந்து முப்பத்து ஐந்து. முப்பத்து ஆறு மு இப் ப இத் து முப்பத்து ஆ று ஆறு முப்பத்து ஆறு. முப்பத்து ஏழு மு இப் ப இத் து முப்பத்து ஏ லு ஏழு முப்பத்து ஏழு. முப்பத்து எட்டு மு இப் ப இத் து முப்பத்து ஏ இட்டு எட்டு முப்பத்து எட்டு. முப்பத்து ஒன்பது மு இப் ப இத் து முப்பத்து ஓ இன் ப து ஒன்பது முப்பத்து ஒன்பது. நாற்பது நா இர் ப து நாற்பது. முப்பத்து ஒன்று மு இப் ப இத் து முப்பத்து ஓ இன் று ஒன்று முப்பத்து ஒன்று. முப்பத்து இரண்டு மு இப் ப இத் து முப்பத்து இ ர இன் டு இரண்டு முப்பத்து இரண்டு. முப்பத்து மூன்று மு இப் ப இத் து முப்பத்து மூ இன் று மூன்று முப்பத்து மூன்று. முப்பத்து நான்கு. மு இப் ப இத் து முப்பத்து நா இன் கு நான்கு முப்பத்து நான்கு. முப்பத்து ஐந்து. மு இப் ப இத் து முப்பத்து ஐ இன் து ஐந்து முப்பத்து ஐந்து. முப்பத்து ஆறு. மு இப் ப இத் து முப்பத்து ஆ று ஆறு முப்பத்து ஆறு. முப்பத்து ஏழு. மு இப் ப இத் து முப்பத்து ஏ லு ஏழு முப்பத்து ஏழு. முப்பத்து எட்டு. மு இப் ப இத் து முப்பத்து ஏ இட்டு எட்டு முப்பத்து எட்டு. முப்பத்து ஒன்பது. மு இப் ப இத் து முப்பத்து ஓ இன் ப து ஒன்பது முப்பத்து ஒன்பது. நாற்பது. நா இர் ப து நாற்பது.